புதுச்சேரியில் 5 நட்சத்திர விடுதிகள் கட்டுபவர்களுக்கு மீண்டும் 1 கோடி ரூபாய் மானியம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி நகரில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள கிளிக் ஆர்ட் அருங்காட்சியகத்தை திறந்து வைத்த பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், பழமையான கட்டிடத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த ஓவியக்கலை கண்காட்சி புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவரும் என தெரிவித்தார். மேலும் புதுச்சேரி சுற்றுலாத்துறையின் வளர்ச்சி அபரிவிதமாக உள்ளது எனவும் அவர் கூறினார்.
முயற்சி எடுத்து நம்முடைய நண்பர்கள்லாம் இது மாதிரி ஒரு விடுதியெல்லாம் நடத்துவது என்பது உண்மை பாராட்டுக்குரிய ஒன்று. இன்னும் மேலும் மேலும் இங்கே நம்ம தங்கறதுக்குரிய வசதிகளை உருவாக்கி கொடுக்கணும். அதாவது தனியார் பங்களிப்பு என்பது மிக முக்கியமான ஒன்று. அதற்கு அரசு எந்த வகையில் உதவிகள் செய்ய முடியுமோ அது மாதிரியான உதவிகளை அரசு செய்து கொடுக்கும். நான் முன்பு சொல்லியிருந்தேன், முதல்ல நான் இருக்கும்பொழுது இந்த 5 ஸ்டார் கேட்டகரி அது மாதிரி ஸ்டார் கேட்டகரியில் ஹோட்டல் கட்டினாங்கன்னா 1 கோடி ரூபா தருவோம்னு சொல்லியிருந்தோம். அது நாங்கள் அந்த திட்டத்தில் வந்து நிறைய வீடு அப்போ வந்தாங்க, வந்து கட்டுவதற்கு வந்தாங்க நிறைய தனியார் அது மாதிரி விடுதிகள் கட்டுவது வந்தால் அதுக்கப்புறம் தான் நிறைய நமக்கு புதுச்சேரியில் விடுதியெல்லாம்.